நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சூர்யாவை பின்னுக்கு தள்ளிய எஸ்கே. தியேட்டர்களில் கெத்தாக அமர்ந்திருக்கிறார் அமரன். கங்குவாவை ஓவர்டேக் செய்யும் அமரன் திரைப்படம். அமரன் திரைப்படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீச்சு. குற்றவாளியை பிடிக்க போலீசார் தீவிரம். நிறைய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்த kanguva திரைப்படம் சமீபத்தில் வெளிவந்து 300 கோடி பட்ஜெட்டில் ஞானவேல் ராஜா இந்த படத்தை தயாரித்திருக்கார். இதுவரைக்கும் தயாரான படங்கள்லயே அதிக பட்ஜெட் கொண்ட சூர்யா படம் இதுதான். அக்டோபர்லயே படத்தை ரிலீஸ் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப நம்ம சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படம் ரிலீஸ் ஆன காரணத்தால இந்த படம் ஒத்தி வைக்கப்பட்டது. அப்பவே சூர்யா ரசிகர்கள் கடும் அதிருப்தி அடைஞ்சாங்க. இந்த நிலையில்தான் இந்த படம் வெளியாகி இருக்கு. ப்ரமோஷன் பணிகள்னு பார்த்தா சூர்யா இதுக்காக இந்தியா முழுவதுமே பயணம் செஞ்சு ரசிகர்களை சந்திச்சு படத்துக்கு ப்ரமோஷன் செஞ்சாரு. மேலும் இசை வெளியீட்டு விழாவில ஞானவேல் ராஜா பேசினதெல்லாம் 2000 கோடி கலெக்ஷனை எதிர்பார்க்கிறோம், 2000 கோடி நிச்சயமா வசூல் செய்யும், டிசம்பர் மாதமே இந்த படத்துக்கான வெற்றி விழா நடக்கும், இந்த இசை வெளியீட்டு விழாவில் கொடுத்த இந்த பாஸ் அதையே நம்ம வெற்றி விழாவுக்கும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பேசியிருந்தார். இப்ப kanguva படம் பார்த்தப்பறம் நம்மளுக்கு தெரியுறது என்னன்னா, இந்த படம் ஒரு தடவை பார்க்கலாம். இசை அது ரொம்ப இரைச்சலா இருக்கு, சிஜி வேலை அது எல்லாமே கார்ட்டூன் படம் மாதிரி இருக்கு. தியேட்டர்ல வந்து ரசிகர்களை படம் பார்க்க வைக்க வேண்டும் என்பதற்காக மெனக்கெடும் பணிகள் தான் இந்த சிஜி, இந்த ஒர்க்கெல்லாம் எக்ஸ்ட்ரா செய்யறது, சவுண்டு, இதெல்லாமே. இந்த படத்துக்கு அது எதிர்மறை விமர்சனங்களை தந்துடுச்சு. நம்மளுக்கே தெரியுது, படம் பார்த்தது இந்த மாதிரி படத்தை அதிகம் பார்க்க முடியல, இரைச்சல் அதிகமா இருக்கு அப்படின்னு. வசூல் குறைஞ்சிடுச்சு இது விமர்சனங்களால. இதுல அமரனுக்கு என்ன பிளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலான மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் உள்ள திரையரங்குகளில் kanguva படத்தை எடுத்துட்டு நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படத்தை திரும்பவும் திரையிட்டுட்டு வராங்க. ஏற்கனவே அமரன் படம் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதுல இது வேற சில அமைப்புகள் தப்பா இந்த படத்துல காட்டுறாங்க அப்படின்னு விமர்சனம் சொன்னாங்க. அது இந்த படத்துக்கு நல்ல பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. கூடுதல் வசூல் வசூலிச்சுட்டு வருது. இந்த நிலையில kanguva படம் வெளிவந்த போது கூட amaran படத்தை எடுக்கிறதுக்கு நிறைய திரையரங்கு உரிமையாளர்கள் மறுத்துட்டாங்க. அதனால kanguva படத்திற்கு எதிர்பார்த்த தியேட்டர்கள் கிடைக்கல. மேலும் amaran திரைப்படம் வசூல் சக்கை போடுதுன்னு தான் சொல்லணும். அதனால இந்த படத்தை ஓடிடியில வெளியிடுறத கூட தள்ளி வச்சுட்டாங்க. தியேட்டர்ல இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டலாம் அப்படின்னு நம்ம ராஜ்கமல் பிலிம்ஸ் அவங்களும் சிவகார்த்திகேயன் இணைஞ்சு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. kanguva படம் எதிர்மறையான விமர்சனங்களை பெற்று வந்த நிலையில இரண்டாம் நாளிலேயே திரையரங்குல காட்சிகள் குறைக்கப்படுது. இல்லைன்னா மக்கள் வரவேற்பு கம்மியாக தான் இருக்கு. amaran திரைப்படத்தை கூடுதல் காட்சிகள் திரையரங்க உரிமையாளர்கள் போட்டுட்டு வராங்க. 2011 உச்சத்துல இருந்தவர் நம்ம சூர்யா. அப்பதான் சிவகார்த்திகேயன் நடிக்கவே என்ட்ரி ஆகிறாரு. இந்த நிலையில கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளில் சிவகார்த்திகேயனின் வளர்ச்சி அபரிதமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல தான் அறிமுகமான பொழுது உச்சத்தில் இருந்த சூர்யாவை பின்னுக்கு தள்ளி அவரது படத்தை தூக்கிவிட்டு ஏற்கனவே ரிலீஸ் ஆன தனது படத்தை ஓட்டும் அளவு சிவகார்த்திகேயனின் வளர்ச்சி இருக்கு. அது பாராட்டத்தக்க. amaran படம் தமிழ்நாட்டை சேர்ந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் இராணுவத்தில் வீரமரணம் அடைந்த அவரது வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட படம் amaran படம். முகுந்தாகவே சிவகார்த்திகேயன் வாழ்ந்திருந்தார்னு சொல்லணும். அவரது மனைவி இந்துவா sai pallavi நடிப்பு வெகுவா பாராட்டப்பட்டது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த படத்தை kamalhaasan தயாரிச்சிருந்தாரு. முகுந்தாகவே வாழ்ந்து காட்டியிருந்தார் நம்ம எஸ்கே. நடை, உடை, பாவனை, கட்டுமஸ்தான உடம்பு என முகுந்தின் ஒட்டுமொத்த உருவமாகவே நமக்குள்ள பதிஞ்சிட்டாரு சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் வேறு களத்தில் இறங்கி மீண்டும் ஒரு நல்ல முயற்சியை கையில் எடுத்து அதில் வெற்றி பெற்று இருக்கிறார். இந்த படத்தை ஏற்கனவே பார்த்தவங்களும் இப்ப திரும்ப திரும்ப தியேட்டர்ல போய் பார்க்கறாங்க. பெண்களுக்கு சொல்லவே வேண்டாம், sai pallavi அப்படியே நம்மளா நினைச்சுக்கிறோம். அந்த படம் பார்க்கும்போதெல்லாம் அந்த இராணுவ வீரரோட மனைவியா நம்ம இருந்தா ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னு அந்த படத்தை நம்மளோட டிராவல் பண்ண வச்சுட்டாங்க sai pallavi. கண் கலங்காத பெண்களே இல்லை இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரவங்க, அப்படிதான் சொல்லணும். அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு கோணத்துல நினைச்சு அந்த படத்தை பார்க்கறாங்க. amaran படம் வசூல்ல தொடர்ந்து முன்னணியில இருப்பதால திரையரங்கு உரிமையாளர்களும் OTT வெளியீட்டை 8 வாரங்களுக்கு தள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதற்கிடையில் amaran படம் பலரும் பார்த்தவர்களின் பாராட்டு வந்தாலும் மறுபக்கம் கடும் விமர்சனங்கள் வந்துட்டு தான் இருக்கு. இதுல உச்சக்கட்டம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்திய சமூக ஜனநாயக கட்சியினர் காஷ்மீர் மக்களின் விடுதலை எண்ணத்தை பயங்கரவாத நோக்கில் காட்சிப்படுத்துவதா கூறி அமரன் படத்திற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வராங்க. மேலும் இந்த படம் திரையிடப்படும் திரையரங்குகளில் முற்றுகை போராட்டம் நடத்துற அளவு போயிட்டாங்க. இந்த சென்னையில உள்ள தியேட்டர்களுக்கு எல்லாமே போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இந்த நிலையில அமரன் திரைப்படம் திரையிட்டு அந்த திரையரங்கில் பெட்ரோல் குண்டு வீச்சு நடந்திருக்கு. இன்று அரங்கேறியிருக்கும் நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் உள்ள திரையரங்கம் ஒன்றில் அதிகாலை 2 மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இது தொடர்பா சிசிடிவி வீடியோவை கைப்பற்றி போலீசார் தற்பொழுது விசாரிச்சுட்டு வராங்க. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் இந்து முன்னணி துணைத் தலைவரா பொறுப்பேற்று வரும் ஜெயக்குமார் சம்பவ இடத்தை நேரில் ஆய்வு செய்திருக்காரு. அதன்படி பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட திரையரங்கில் ஜெயக்குமார் தனது ஆதரவாளர்களுடன் போயிருக்காரு. அப்பொழுது பாதுகாக்கப்பட்ட அந்த திரையரங்கில் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என திருநெல்வேலி துணை ஆணையர் விஜயகுமார் ஜெயக்குமாரிடம் கூறியிருக்காரு. இதனை ஏற்க மறுத்து இந்து முன்னணியினருக்கும் காவல்துறைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால சட்ட ஒழுங்கை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இந்து முன்னணி துணைத் தலைவர் ஜெயக்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் 5 பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. திரைப்படத்தை திரைப்படமாக மட்டும் பாருங்க. ஒருவரின் வாழ்க்கை வரலாறை திரைப்படமாக எடுக்கும் பொழுது சில சுவாரஸ்யங்கள் நிறைந்த காட்சிகள், வசூல் நோக்கம் சிறிது கொண்டுதான் திரைப்படங்கள் தயாரிக்கப்படும். ஆனா திரைப்படம் எடுக்கிறவங்க சமூக நோக்கு சிறிதாக இருக்கணும்னு சொல்லணும். மற்றபடி மக்களாகிய நாம பார்க்கும் பொழுது விமர்சனங்கள் வைக்கலாம். அதுல மத கலவரங்களை தூண்டும் வகையில் அந்த படத்துல வர்றதை நம்ம எடுத்துக்க கூடாது. 2.5 மணி நேரத்துல அது ஃபுல்லா நம்மளுக்கு அவங்க சொல்ல முடியாது. எவ்வளவு சுவாரஸ்யத்தோட மக்களுக்கு சென்றடைஞ்சு அது வசூலில் அவங்க போட்ட காசை எடுக்கிற அளவுல வரணும். அந்த மாதிரி தான் அவங்க படம் பண்றாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். இந்த குண்டு வீசு சம்பவத்துக்கு ஈடுபட்ட அவங்களை எல்லாமே போலீசார் விரைந்து கைது செய்யணும். இது போன்ற தகவல்களுக்கு KING24x7 உடன் இணைந்திருங்கள். நன்றி.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.